அறந்தாங்கி நகராட்சியில் பணிபுரிந்து வரும் நிரந்தர மற்றும் ஒப்பந்த தூய்மை பணியாளர்களின் காலதாமத ஊதியம் மற்றும் நிரந்தர வைப்பு தொகை நிலுவைகளை உடனடியாக வழங்கக்கோரி பணி புறக்கணிப்பு மற்றும் குடும்பத்தினருடன் காத்திருக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. Pudukkottai மாவட்டம் அறந்தாங்கி நகராட்சியில் நிரந்தரம் மற்றும் ஒப்பந்த தூய்மை பணியாளர்களாக சுமார் 150க்கும் மேற்பட்டோர் பணிபுரிந்து வருகின்றனர். அவ்வாறு பணிபுரிந்து வரும் பணியாளர்களுக்கு தங்களது ஊதியத்தில் பிடித்தம் செய்யப்படும் வருங்கால வைப்பு நிதித்தொகையை மாதம் மாதம் முறையாக பிடிக்கப்பட்டு வந்த நிலையில் அந்த தொகையை கூட்டுறவு சங்கத்தில் வரவு வைக்காமலும் ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு அவர்களுடைய மாத சம்பளத்தை மாத இறுதியில் வழங்கி வரும் அறந்தாங்கி நகராட்சியை கண்டித்து துப்புரவு தொழிலாளர்கள் அனைவரும் புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதோடு தங்கள் குடும்பத்தினருடன் அறந்தாங்கி நகராட்சி அலுவலக வளாகத்தில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட துப்புரவு தொழிலாளர்கள் தாங்கள் தங்கள் பிரச்சினைகள் குறித்து கடந்த ஒரு வருட காலமாக நகராட்சி நிர்வாகத்திடம் புகார் கூறி அவர்கள் எந்தவித நடவடிக்கை எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டுகின்றனர். தொடர்ந்து நகராட்சி அலுவலக வளாகத்தில் ஆளும் திமுக அரசுக்கு எதிரான கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கடந்த 2 நாட்களாக நடைபெற்று வரும் இந்த போராட்டத்தால் அறந்தாங்கி நகராட்சியில் குப்பைகள் வாரப்படாமலும் இருப்பதால் அறந்தாங்கி நகரமே குப்பை மேடுகளாக காட்சியளிக்கும் அவல நிலை ஏற்பட வாய்ப்புள்ளது என்றும் அதனை போக்கும் விதமாக திமுக அரசின் அதிகாரிகள் துப்புரவு தலைவர் கோரிக்கைகளை நிறைவேற்றி தர முன்வர வேண்டும் என அறந்தாங்கி பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர்.
நடத்துகின்ற போராட்டம், ஒப்பந்த ஊழியரின், ஒப்பந்த வருங்கால வைப்பு நிதி 33 லட்சத்தை அட்டைய போட்டா, அட்டைய போட்டா, எங்க போச்சு, எங்க போச்சு, எங்க போச்சு, எங்க போச்சு, எங்க போச்சு, எங்க போச்சு? தமிழக அரசு காவல்துறையே நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு என்று சொல்லி போராட்டம். சம்பளம் வழங்கு, சம்பளம் வழங்கு, சம்பளம் வழங்கு, சம்பளம் வழங்கு, மாத மாத சம்பளத்தை, மாத மாத சம்பளத்தை 5ஆம் தேதிக்குள் சம்பளம் வழங்கு, சம்பளம் வழங்கு, சம்பளம் வழங்கு. ஊரை விட்டு காலி பண்ணு, ஊரை விட்டு காலி பண்ணு, ஊரை விட்டு காலி பண்ணு, ஊரை விட்டு காலி பண்ணு. சம்பளம் கொடுக்க முடியலடா, ஊரை விட்டு காலி பண்ணு, ஊரை விட்டு காலி பண்ணு என்று சொல்லி போராட்டம், என்று சொல்லி போராட்டம். நகராட்சி ஊழியர்கள், தூய்மை பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள் நடத்துகின்ற போராட்டம், நடத்துகின்ற போராட்டம். வழங்கிடு, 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 வழங்கிடு. பாதுகாப்பு உபகரணங்கள், பாதுகாப்பு உபகரணங்கள். கை உறை சீருடை, கை உறை சீருடை, கை உடை சீருடை, கை உறை சீருடை. காணவில்லை, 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 காணவில்லை.